ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் நடந்தபோது இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் அப்போது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காரணத்தால் தமிழகத்தில் இருந்த மக்களுக்கு இலங்கையினுடைய இறுதி யுத்தத்தினுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவிலே தெரியாமல் இருந்தது. ஆனால் அந்த இறுதி யுத்தம் நடந்து கொண்டிருந்த நேரத்திலேயே அந்த யுத்தத்திற்கான பின்னணிகள், அதிலே பல்வேறு தரப்பைச் சேர்ந்தவர்கள் எப்படியெல்லாம் தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள், தமிழ்ச் சமுதாயம் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டது, திட்டமிட்டு எப்படி தமிழ்ச் சமுதாயம் அழிக்கப்பட்டது, தேர்தல் இந்தியாவிலே முடிந்து தேர்தல் முடிவு வெளியான ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி, பதினாறாம் தேதி எங்களுடைய தேர்தல் முடிவுகள் வருகின்றன. பதினெட்டாம் தேதி அங்கே யுத்த முடிவுக்கு வந்தது. இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்படவில்லை, இந்தியாவிலே ஆட்சி மாற்றம் ஏற்படவில்லை என்கின்ற ஒற்றை செய்தி கிடைத்த உடனடியாகவே ஒரேடியாக இலங்கையிலே தமிழ்ச் சமுதாயம் அழிக்கப்பட்ட கொடுமையை நாம் பார்த்து கண்ணீர் வடித்தோம். அன்று எங்களுடைய மனதிலே இருந்த மிகப்பெரிய ஒரு ஆதங்கம், இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் இலங்கையிலே தமிழன் காக்கப்பட்டிருப்பான், தமிழ் சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்க முடியும் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அன்று எனக்கு இருந்து கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பது துவங்கி அதற்கு பின்பாக ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகள் முழுமையாக இலங்கை தமிழர்களுக்கு ஏற்பட்ட துயரங்களை தமிழ் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தோடு நாங்கள் செயல்பட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவராக டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி நான் நியமிக்கப்பட்டேன். அதற்கு பின்பாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடத்தியிருக்கின்றோம். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் புனர்வாழ்வு பெற வேண்டும், அவருடைய வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும், அந்த முன்னேற்றத்திற்கு இந்திய அரசாங்கம் துணையாக இருக்க வேண்டும், தமிழ்ச் சமுதாயம் துணையாக இருக்க வேண்டும். இவற்றுக்காக தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக கவனம் கொடுத்து பணிபுரிந்தது.
அன்றைய தினம் குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராகவும் இன்றைய தினம் பாரத நாட்டினுடைய பிரதமராகவும் உருவாகியிருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் முதல்வராக இருந்தபோது, குஜராத்தினுடைய முதல்வராக இருந்தபோது பல முறை தமிழகத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறை தமிழகத்திற்கு வரும்போதும் இலங்கை தமிழருடைய பிரச்சனையை குறித்து ஆழமாக கேட்டு தெரிந்து கொண்டவர்கள். இதில் ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன். அவர் கேட்டு நான் சொல்லி அவர் தெரிந்து கொண்டார் என்று சொல்வதை விட எல்லாவற்றையும் தெரிந்து வைத்துக்கொண்டு எங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கின்றன என்பதை தெரிந்து கொண்டதுதான் அதிகமாக நான் பார்க்க முடிந்தது. ஆகவே ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இருந்தபோது கடல் கடந்து இருக்கக்கூடிய தமிழனுடைய உணர்வுகளை மதித்து ஒவ்வொரு முறையும் கவனம் கொடுத்து கேட்ட ஒரு நிலைப்பாட்டை நான் பார்க்கும்போது, இந்த மாமனிதன் இந்தியாவினுடைய பிரதமராக வந்தார் என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக தமிழர்களுக்கு ஒரு மாபெரும் முன்னேற்றம் ஏற்படும், ஒரு வாழ்க்கை உறுதிப்பாடு ஏற்படுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலுக்கான பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதம மந்திரி வேட்பாளராக மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிக்கப்பட்ட பின்பாக தமிழகத்திற்கு அதற்கு பின்பாகவும் பல தடவை வந்திருக்கின்றார்கள். அப்போதும் கூட இலங்கை தமிழருடைய பிரச்சனைகளை பற்றி மிக நுணுக்கமாக மிக மிக நுணுக்கமாக பேசியிருக்கின்றார்கள். எல்லா விவரங்களையும் நான் வெளியிலே சொல்வது முறையற்றது என்கின்ற காரணத்தினாலே அப்போதும் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவார் என்று சொன்னால் நிச்சயமாக இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தில் ஒன்பதாம் ஆண்டு எங்களுக்கு முந்தைய அரசாங்கம் செய்த தவறுகளை நிவர்த்தி செய்து புதிய ஒரு ஏற்பாட்டை செய்து இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு நல்ல சுபிட்சமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வகையிலே தன்னுடைய பயணத்தை துவங்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அது நிகழவும் செய்தது. பாராளுமன்ற தேர்தலிலே மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று வந்த பின்பாக சார்க் நாடுகளுடைய தலைவர்களை பதவியேற்பு விழாவுக்காக அழைத்தார். பல பேர் ராஜபக்சே வருவதை பற்றி எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ராஜபக்சே அழைக்கப்பட்டதை நான் வரவேற்றேன். பலருக்கு தமிழகத்திலே எரிச்சல், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் விமர்சனம் செய்தார்கள். இரட்டை நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்கின்றீர்கள் என்கின்ற வாதங்கள் எல்லாம் வந்தன. காங்கிரஸ் அரசாங்கம் ஆண்டு கொண்டிருந்த போது, மத்தியிலே இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த போது ராஜபக்சே வந்தபோதெல்லாம் நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்தீர்கள், ராஜபக்சே வரக்கூடாது என்று நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்தீர்கள். ஆனால் உங்களுடைய அரசாங்கம் வந்த பின்பாக முதல் நிகழ்ச்சியிலேயே, அதுவும் கௌரவமிக்க ஒரு நிகழ்ச்சியிலேயே ராஜபக்சே நீங்கள் அழைக்கின்றீர்களே என்கின்ற ஒரு கேள்வி என்னிடம் எழுப்பினார்கள். நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன், முந்தைய அரசாங்கம் தமிழ் சமுதாயத்தை அழித்த ஒரு அரசாங்கம். இலங்கை அதிபர்கள், இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் அப்போது அவர்கள் சந்தித்த நேரத்தில் அவருடைய சிந்தனை இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் சமுதாயத்திற்கு எதிரான பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய ஒரு நிலையில்தான் நாங்கள் பார்த்தோம். ஆகவே அது வேறு. இப்போது திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கும் போது அவர் அழைக்கிறார் என்று சொன்னால் இந்த நிலைப்பாடு முற்றிலும் வேறுபட்டது. மருத்துவத்திற்கான ஒரு ஏற்பாடு, சிகிச்சைக்கான ஒரு ஏற்பாடு, ஒரு ஆயுதம், ஒரு கத்தி கொலைகாரனுடைய கையிலே இருக்கும்போது அதனுடைய பயன்பாடு கொலைக்கு பயன்படும். மருத்துவருடைய கையிலே அதே கத்தி இருக்கும்போது அது சிகிச்சைக்காக பயன்படும். நரேந்திர மோடியுடைய கையிலே இந்த அழைப்பு, இலங்கை அதிபருக்கு கொடுத்த அழைப்பு, அது மருத்துவருடைய கையிலே இருந்த ஆயுதமாக நான் கருதினேன். எனவே அவர் வருவது, ராஜபக்சே வருவதை பாராட்டினேன். இந்த வரவேற்பு நாம் சொன்னபோது இதற்கு வரவேற்பு சொன்னவர்கள் என்னுடைய வார்த்தைகளுக்கு, என்னுடைய அறிக்கைகளுக்கு வரவேற்பு சொன்னவர்களும் உண்டு. அதை பற்றியெல்லாம் நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. ஆனால் நாம் எதை எதிர்பார்த்தோமோ, நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்படி செயல்படுவார்கள் என்று எதிர்பார்த்தோமோ, அதே செயல்பாட்டை தான் பதவி எடுத்த அடுத்த நிமிடத்திலிருந்து செயல்படுத்த துவங்கினார் என்பதை உலகம் பார்த்தது. முதல் நிகழ்ச்சியிலேயே, முதல் சந்திப்பிலேயே இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழனுடைய கஷ்டத்தை பற்றி கேட்டு அவர்களுக்கு மறுவாழ்வு எப்படி அளிக்கப் போகின்றீர்கள் என்கிற ஒரு கேள்வி எழுப்பினார். சொந்த மண்ணில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சமுதாயத்தைச் சேர்ந்தவன் கூட ஒரு விருந்தினரை அழைத்து வைத்து முதல் சந்திப்பிலேயே இப்படிப்பட்ட கேள்வியை கேட்பாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. நாகரிகம் என்று சொல்வார்கள், ஒரு நடைமுறை என்று சொல்வார்கள், ஒரு அணுகுமுறை என்று சொல்வார்கள். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி முதல் சந்திப்பில் இது போன்ற வார்த்தைகளை தட்டி கழிக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் தமிழர்களுக்கு மிகவும் தூரமாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர் என்று வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்களை சொல்வார்கள். அந்த வட மாநிலங்களைச் சேர்ந்த மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய முதல் சந்திப்பிலேயே தன் முதல் பிரையாரிட்டியாக, தன்னுடைய முதல் முக்கியத்துவமாக தமிழனுடைய நலனை குறித்து அந்த அதிபரோடு பேசி நல்லது செய்ய வேண்டும் என் தமிழ் சமுதாயத்திற்கு என்று சொல்லி கேட்டுக்கொண்ட பெருமையை என் உயிர் உள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
காரணம், முதல் கோணல் முற்றும் கோணல் என்று சொல்வார்கள். முதல் துவக்கம் நல்லதாக இருந்தது என்று சொன்னால் அது முற்றும் நல்லவையாக முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆகவே நரேந்திர மோடி அவர்கள் துவக்கி வைத்த அந்த துவக்கம், அதை எடுத்துச் செல்ல வேண்டிய பணி இந்திய அரசாங்கத்திற்கு மட்டுமல்ல, நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் அதிலே பங்கு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். ஆகவே தன்னுடைய பயணத்தை துவக்கி இருக்கின்றார்கள். ஐந்து தமிழர்கள் இப்போது தமிழ் சமுதாயத்தைச் சேர்ந்த, இந்திய தமிழ் சமுதாயத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது இலங்கை அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இந்த நேரத்திலும் மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதிலே தலையிட்டு இலங்கை அதிபரோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஐந்து தமிழ் மீனவர்கள் மட்டுமல்ல, இலங்கையைச் சேர்ந்த மூன்று பேருக்கும் கூட விதிக்கப்பட்ட மரண தண்டனையிலிருந்து விடுவிப்பு கொடுத்து எட்டு உயிர்களை காத்த பெருமைக்கு சொந்தக்காரர் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாராவது அவர்களுக்கு வேண்டுதல் வைத்தார்களா? யாராவது அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தார்களா? யாராவது நீங்கள் இதை செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் அதை செய்து விடுவோம் என்று சொல்லி அச்சுறுத்தினார்களா? ஒன்றும் கிடையாது. எதுவுமே இல்லாமல் ஒவ்வொரு இந்தியனையும் காப்பது என்னுடைய கடமை என்று அவர் நினைத்ததோடு மட்டுமல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய மூன்று உயிரையும் காக்கக்கூடிய கடமையும் தன்னை சார்ந்தது என்று சொல்லி அதை நடைமுறைப்படுத்தி காட்டிய பெருமை மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சாரும். இந்த மீனவர் பிரச்சனையிலே நான் ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். இந்திய தமிழ் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் போது இப்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இலங்கையோடு இருக்கக்கூடிய பிரச்சனை என்று சொல்கின்றார்கள். இந்த இலங்கையோடு இருக்கக்கூடிய பிரச்சனை என்று சொல்லி நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இலங்கை அரசாங்கத்திற்கும் இந்திய தமிழ் மீனவர்களுக்கும் இடையிலே பிரச்சனையா? இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களர்களுக்கும் இந்திய தமிழ் மீனவர்களுக்கும் பிரச்சனையா? நிச்சயமாக இல்லை. இலங்கையில் இருக்கக்கூடிய நம் தமிழ் மீனவர்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நம் தமிழ் மீனவர்களுக்கும் இடையே பிரச்சனை மீன்பிடிப்பது. அங்கும் தமிழன், இங்கும் தமிழன். இந்த நிலையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக யுத்த பூமியிலே இருந்து கொண்டிருந்த ஒரு தமிழன் அங்கே மீன்பிடிக்க வரும்போது அவருக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. இங்கே முப்பது ஆண்டுகளாக மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழன் அவருக்கு மீன்பிடிக்கக்கூடிய உரிமையிலே பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆகவே இரண்டு தமிழர்களுக்கு ஏற்பட்டு இடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை மிக நாசூக்காக கையாள வேண்டும் என்று இந்திய அரசாங்கம், மோடி அவருடைய அரசாங்கம் கையாண்டு கொண்டிருக்கின்றது. அப்படி கையாளும் போது இலங்கை தமிழ் மீனவர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, இந்திய தமிழ் மீனவர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. இவர்களுக்கு இடையிலே ஏதாவது பிரச்சனைகள், இரண்டு தமிழர்களுக்கும் இடையில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு அது மற்றொரு சாராருக்கு சாதகமாகவும் போய்விடக்கூடாது. ஆக மிக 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 நுணுக்கமாக இந்த பிரச்சனையை நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றோம். இதை பார்க்கும்போது பல பேர் ஏன் இத்தனை நிதானம் என்று கேட்பார்கள், ஏன் இத்தனை தாமதம் என்று கூட சில பேர் கேட்க முடியும். முள்ளில் விழுந்திருக்கக்கூடிய சேலையை எப்படி எடுக்க வேண்டும் என்று சொல்லி அறிவுள்ளவர்களுக்கு தெரியும், முட்டாள்களுக்கு தெரியாது. நரேந்திர மோடி அவர்கள் அதிபுத்திசாலி. இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண வேண்டும், நிரந்தரமான தீர்வு. இந்திய அரசாங்கம், நரேந்திர மோடி அவர்கள் இப்போது எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தற்காலிகமானவை இல்லை, நிரந்தரமான தீர்வு. இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நிரந்தரமான தீர்வு, இந்திய தமிழ் மீனவர்களுக்கு நிரந்தரமான தீர்வு. ஆகவே தற்காலிகம் என்கின்ற ஏற்பாடே இங்கே இல்லை. நிரந்தர தீர்வுக்கான ஒவ்வொரு முயற்சிகளிலும் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆக இப்படிப்பட்ட நிலையில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள், குறிப்பாக இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள், தம்முடைய வாழ்விடம் அகற்றப்பட்டு அகதிகளாக, புறந்தள்ளப்பட்டவராக, புறக்கணிக்கப்பட்டவராக, ஒதுக்கப்பட்டவர்களாக, ஓரங்கட்டப்பட்டவர்களாக, வாழ்வதற்கு உனக்கு பூமியில் இல்லை என்று சொல்லி துரத்தி அடிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள், இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்து பல இடங்களுக்கு சென்றிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வேண்டுதல் வேண்டுதல் யாரை சார்ந்து நின்று நீங்கள் ஒரு தீர்வை எதிர்நோக்கப் போகின்றீர்கள், யாரை மையமாக வைத்து நீங்கள் செயல்படப் போகின்றீர்கள், இதை நீங்கள் சிந்தித்து ஆக வேண்டும். இதற்கு நீங்கள் ஒரு தீர்வு கண்டாக வேண்டும். அந்த தீர்வு தனி அமைப்புகளா, தனி அரசியல் கட்சிகளா, அல்லது நம்முடைய வாழ்வுக்காக திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியை காண முடியும் என்கின்ற சக்தி படைத்த ஒரு மாபெரும் மனிதன் அடங்கியிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமா? இதை நீங்கள் முடிவு செய்தாக வேண்டும்.
பல பேர் குரல் கொடுக்க முடியும், போராட்டங்களுக்கு குரல் கொடுக்க முடியும். போராட்டங்களுக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் களத்திலே உங்களோடு வருவதற்கு தயாராக இருப்பார்களா? வேறு ஏதாவது வகையில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்களா? மாறாக இந்திய அரசாங்கம் உங்களுக்கு முழுமையான துணையாக நிற்கக்கூடிய அளவுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் யாரை மையமாக வைக்கின்றீர்கள்? இதற்கு நீங்கள் ஒரு முடிவை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால், ஆழமாக நீங்கள் யோசிப்பீர்கள் என்று சொன்னால், எனக்கு தெரிந்த விடையாக இந்தியா, இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடியாக இருப்பார் என்று சொல்லி நான் நம்புகின்றேன். காரணம், தமிழன் புத்திசாலி, அதிலும் இலங்கை தமிழன் அதிபுத்திசாலி. நல்ல முறையிலே சிந்திப்பார்கள், நல்ல முறையிலே செயல்படுவார்கள், நல்ல முறையிலே சாதிப்பார்கள். ஆகவே நீங்கள் யோசியுங்கள். நான் யாரையும் கட்டாயப்படுத்த விரும்பவில்லை. நான் ஆரம்ப இப்போது சொன்னது போல அறிவு நிறைந்தவர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள், நீங்கள் ஆழமாக சிந்தியுங்கள். நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு எங்களுடைய அரசாங்கம் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளை பாருங்கள், எங்களுடைய பிரதமருடைய ஆழ்ந்த சிந்தனையை பாருங்கள், செயல்பாட்டை பாருங்கள். அவர் செயல்படக்கூடிய ஒரு பிரதமர், செயல்பட வைக்கக்கூடிய ஒரு பிரதமர். எங்களை மட்டுமல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, இன்னும் சில ஆண்டுகளுக்குள்ளாக உலகத்தையே செயல்பட வைக்கக்கூடிய பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மிக உன்னதமான ஒரு நிலைக்கு வருவார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. உலகத்தினுடைய தலைவராக ஒருவர் முடியும். அந்த அளவுக்கு வல்லமை படைத்த ஒரு மாபெரும் பிரதமர் இந்தியாவில் உருவாகி இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஒன்பது அதற்கு முன்பாக நடந்த துயரங்கள் அவற்றையெல்லாம் ஒரு காலமும் மறக்கக்கூடாது. தமிழ் சமுதாயம் ஒரு காலமும் மறக்கக்கூடாது. தமிழனுடைய உடம்பிலே இரத்தத்தினுடைய சூடு இருக்கும் வரைக்கும் மறக்கக்கூடாது. சூடு இருக்கும் வரைக்கும் மறக்கக்கூடாது. அப்படி என்று சொன்னால் பழி வாங்குதலா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆம். அந்த பழி வாங்குதல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், குடிபெயர்ந்து சென்ற அத்தனை தமிழர்களும் மீண்டும் இலங்கையிலே குடி அமரக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டும். குடியமர்ந்த அந்த தமிழர்கள் மத்தியிலே தலை சிறந்த ஜனநாயக ரீதியான தலைவர்கள் உருவாகி வந்தாக வேண்டும். அப்படிப்பட்ட தலைமையிலிருந்து இலங்கையை ஆளக்கூடிய வல்லமை படைத்த ஒரு தமிழன் எழும்பியாக வேண்டும்.
இலங்கையினுடைய ஒரு பகுதி அல்ல, இலங்கை முழுவதையும் தமிழன் ஆளுகின்றான் என்கின்ற நிலையை தமிழ் சமுதாயம் உருவாக்க வேண்டும். அதற்கு சர்வ வல்லமை படைத்தவர்களாக இலங்கை தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அறிவுஜீவிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள், புத்திசாலிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய செயல்பாடுகள் நம்மை உயர்த்தி காட்டும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆகவே என்னுடைய தமிழ் சமுதாயத்திற்கு என்னுடைய வேண்டுதல், ஒன்றுபடுவோம், செயல்படுவோம், வெற்றியை காண்போம். இந்தியா என்றும் தமிழர்கள் பக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் சமுதாயத்தை பாதுகாப்பதிலே, உயர்த்தி காட்டுவதிலே உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். சாதாரணமாக ஒரு மனிதனை அல்லது ஒரு நாட்டை அல்ல ஒரு இயக்கத்தை எதுவாக இருந்தாலும் அவர்களை நாம் வசப்படுத்துவதற்கு நான்கு வழிமுறைகளை சொல்வார்கள். சாமதான பேத தண்டம் என்று சொல்வார்கள். சாமதான பேத தண்டம் என்று சொல்லி வரும்போது எடுத்த எடுப்பிலே நாலாவது நிலைக்கு செல்வது அறிவுள்ளவர்கள் செய்ய மாட்டார்கள். அறிவுள்ளவர்கள் படிப்படியாகத்தான் செய்வார்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்லுகின்றோம், தண்டத்தை பற்றி நினைத்து பார்ப்பதற்கு நாம் தயாராக இல்லை. மற்ற எவற்றையும் பார்த்து நினைப்பது நினைத்து பார்ப்பதற்கு தயாராக இல்லை. முதல் படியை எடுத்து வைப்போம், முழுமையாக நம்பிக்கை வைப்போம், முழுமையாக செயல்படுவோம். அந்த முதல் படியிலேயே வெற்றி கிடைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழ் சமுதாயம், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் சமுதாயத்திற்கு என்னுடைய வேண்டுதல், தமிழன் என்று சொல்லி வரும்போது அதில் ஏன் பாகுபாடுகள் பார்க்கின்றோம், அதில் ஏன் வேறுபாடுகள் பார்க்கின்றோம்? ஒன்று சொன்னால் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இத்தனை அழிவுகளுக்கும் காரணம் நம்மில் அண்ணன் தம்பிகளை, நம் சொந்தங்களை நாம் வேறுபடுத்தி பார்த்தது பார்த்ததற்கு இறைவன் கொடுத்த தண்டனையாக கூட இது இருக்கலாமே. ஏன் நாம் அனைவரும் ஒன்று சேரக்கூடாது? எல்லாவற்றையும் மறந்து எல்லாவற்றையும் மறந்து ஏன் ஒன்று சேரக்கூடாது? ஒன்றை நான் கேட்க விரும்புகின்றேன். இலங்கையில் ஏற்பட்ட அவலத்தின் காரணமாக நார்வே நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழன் கனடாவிலே, ஆஸ்திரேலிய நாட்டிலே, இங்கெல்லாம் போய் அகதிகளாக எல்லா நாடுகளிலும், உலக நாடுகளில் அல்ல, அனைத்து நாடு ஐம்பது நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழன் அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஏதோ ஒரு மொழி பேசக்கூடிய ஏதோ ஒரு நாட்டைச் சேர்ந்த அவர்களோடு ஒற்றுமையாக வாழ முடியும், அவர்கள் துணையோடு நீங்கள் வாழ முடியும் என்று சொன்னால், என் தமிழ் சமுதாயமே, உன்னோடு உன் இரத்தத்தோடு கலந்துவிட்ட அந்த மலைவாழ் தமிழனோடு அவனை அரவணைத்து கொண்டு, அவனை சுமந்து கொண்டு அவனை சுமந்து கொண்டு ஏன் நீ வாழ முடியாது? இதை பற்றி ஏன் நாம் சிந்திக்கவில்லை? ஆகவே எங்கெங்கு வாழ்ந்தாலும் சரிதான், மீண்டும் என் தமிழ் சமுதாயம் இலங்கைக்கு வர வேண்டும். இலங்கையில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை உருவாக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். உலகத்தின் பார்வை இன்று இலங்கையை நோக்கி வந்துவிட்டது. கடந்த காலம் வேறு, நிகழ்காலம் வேறு. ஒரு காலத்திலே தமிழர்கள் பயங்கரவாதிகளாக, அரசாங்கத்திற்கு எதிரானவர்களாக காட்சிகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தன. இன்று உலகம் முழுக்க இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படியெல்லாம் துன்புறுத்தப்பட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழருடைய நலனை மனதில் கொண்டு அனைத்து நாடுகளும் நிச்சயமாக கவனம் கொடுக்கும் என்று நம்புகின்றேன். அதில் குறிப்பாக இந்திய அரசாங்கம் இலங்கை தமிழனுடைய நலனை மனதிலே கொண்டு அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக கவனம் கொடுக்கும் போது, அதிலும் குறிப்பாக இலங்கை ஒன்றுபட்ட நாடாக இருக்க வேண்டும். சிங்களர்களுக்கு எத்தனை உரிமைகள் இருந்து கொண்டிருக்கின்றதோ அதே உரிமைகள் தமிழர்களுக்கு இருக்க வேண்டும். தமிழர்கள் வாழ்வில் எந்த காரணத்தை கொண்டும் இரண்டாந்தர குடிமக்கள் என்கின்ற உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற சிந்தனையோடு இருக்கும்போது நிச்சயமாக கடந்த கால கால நிலைகள் தற்போது எழுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது என்று சொல்லி நான் நம்புகின்றேன். அதே நேரத்திலே ஜனநாயக ரீதியான அனைத்து முறைகளிலும் எப்படியெல்லாம் வெல்ல முடியும், மனதை வெல்வது இலகு, மனிதனுடைய மனதை வெல்வது ரொம்ப இலகுவான ஒரு விஷயம். அதை நாம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நான் குறிப்பிட்ட இலங்கையை ஆளுகின்ற நிலை தமிழனுக்கு வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்று நான் நம்புகின்றேன்.